மது வந்து இந்தியா ஃபுல்லாக தயாரிக்கிறாங்க. அந்த மதுவை வந்து கடல் நீரில் தான் தயாரிக்கணும். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டாஸ்மாக் கடையிலையும் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு தண்ணி விற்கிறாங்க. அது வந்து சின்டாக்ஸ் டேங்க் வைக்கணும். எல்லா டாஸ்மாக் கடையிலையும் சின்டாக்ஸ் டேங்க் வச்சு தேவைன்றது அளவுக்கு வந்து தண்ணியை வந்து பிடிச்சிக்கலாம். நாலாவது வந்து அரசாங்கத்தில் வந்து வேலை வாய்ப்பில் முன்னுரிமை. எந்த ஒரு முன்னால் இப்போ எம்பி இப்போ கேண்டிடேட் கனிமொழி அக்கா சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல்ல வந்து மதுக்கடையே மூடிடணும்னு சொன்னாங்க. அது சாத்தியம் இல்லை. ரெண்டு திராவிட கட்சி ஆட்சியும் வந்து மதுக்கடையை மூட மாட்டாங்க. நாங்கள் கேட்குறது வந்து மதுவினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்சூரன்ஸ் கேட்குறோம். மதுவினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்சூரன்ஸு, மதுவினால் தன்னுடைய கணவனை இழந்த, தன்னுடைய கணவனை இழந்த, குழந்தை தாய் தகப்பனை இழந்த அவங்களுக்கெல்லாம் வந்து அரசாங்கத்தில் வந்து ஜீவன அம்சம் தரணும். நம்பர் பிளேட் வேணும் கண்டிப்பாக.